Hello friends, welcome to Eva's Chennai Samayal. இன்றைக்கி சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, டே 13 டெய்லி ஒன் ஹெல்த் டிஷ்ஷில் ராகி அடை வித் கியூக்கம்பர் ரைத்தா, அந்த வெள்ளரிக்காய் பச்சடி, இந்த ரெண்டும் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் 200 கிராம்ஸ் கேழ்வரகு மாவு ராகி ஃப்ளோர் எடுத்துக்கிட்டேன். ஆனியன் ஒரு பெரிய சைஸு பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். முருங்கைக்கீரை நல்லா ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகா 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சாச்சு. அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம எல்லா ஐட்டமும் அதில் போட்டு பிசைய வேண்டியதான். நல்லா எல்லாத்தையும் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். சாரி, கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு லூஸாக இருக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். உப்பு போட்டுக்கோங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. கோதுமை மாவு மாதிரி ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து அடை வந்து ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கும். ஒரு பேப்பரில் அடை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து எனக்கு வாழை இலை இல்லை, அதனால் ஒரு பாலித்தீன் பேப்பர் எடுத்து அதில் எண்ணெய் தடவிட்டு இந்த ராகியை உருண்டை பிடிச்சி தோசை மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நல்லா அப்படி ரவுண்ட் ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஹெல்த்தி, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு இந்த ராகி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. மாதத்தில் நம்ம 3லேருந்து 4 தடவை சாப்பிடலாம். இது வந்து ஒரு மில்லட். இது உண்மையாகவே இது ரொம்ப நல்லது உங்களுக்கு. பாருங்கள், இது அப்படியே உடையாமல் எடுத்து அழகாக தவாவில் போட்டு செய்யுங்க. இன்னொன்று ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒன்று தவாவில் போட்டுட்டேன். நான் தவாவில் போட்டதை காட்டல, இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்திங்கன்னா நல்லா வரும் உங்களுக்கு. தவாவில் போட்டுடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்ல ஷேப்பாக சூப்பராக வரும். நடுவில் ஒரு 3 இடத்துல வந்து லைட்டாக கீறிக்கோங்க. ஆயில் அது உள்ளே விட்டு உள்ளெல்லாம் நல்லா வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. ரெண்டு சைடும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். கரிஞ்சிடக்கூடாது, வெங்காயம்லாம் கரிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான ராகி. ராகி இல்லையேல் பலம் இல்லைன்னு சொல்லுவாங்க. நம்ம ராகி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு. சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும், நல்லா சுகர் கண்ட்ரோல், கொலஸ்ட்ரால் எல்லாம் நல்லா வந்து டவுன் பண்ணும். நல்ல கூல் பாடிக்கு வந்து நல்ல குளிர்ச்சி கொடுக்குற ஒரு பொருள். ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்ல முடியாது, முருங்கைக்கீரையும் நமக்கு இருக்கிறதால முருங்கைக்கீரையில் இருக்கிற டைரக்ட் ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையான ராகி அடை வித்து கியூக்கம்பர் ரைத்தா ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, நல்லா இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு அது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். Thanks.